திருவண்ணாமலை தீபம் மாட்டு சந்தை நிறைய வந்து வளர்ப்பு கன்றுங்க, வண்டி காளைங்க, ஸோ அந்த மாதிரி வந்திருக்குங்க. அப்படியே வந்து பார்ப்போம் இந்த வீடியோஸ்ல எப்படியெல்லாம் வந்திருக்குங்க, என்ன விலையெல்லாம் சொல்கிறாங்கன்ட்டு. வீடியோஸ் வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து சொல்லப்போனால் ஒரு மூணாவது பார்ட் வீடியோஸ் நினைக்கிறேன். ஸோ நிறைய வந்து எடுத்து போட்டு இருக்கும். அப்படியே வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே வந்து ஃபேஸ்புக் பேஜ் வந்து ஃபாலோ பண்ணும்போது ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்படியே வந்து ஹெச்எஃப் ஜெர்சி குதிரைங்க எல்லாத்தையும் வந்து நம்ம வந்து விலை கேட்போம். ஸோ அப்படியே வந்து ஃபாலோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே வந்து உள்ளே போயிட்டு அப்படியே வந்து என்ன சொல்கிறாங்க அப்படியே வந்து ரேட்டிங் கேட்டு பார்ப்போம். இந்த சந்தை வந்து வருட வருடம் வந்து திருவண்ணாமலை தீபத்துக்கு ஒரு ஒரு நாலு நாள் அந்த மாதிரி வந்து நடக்கும். நாளைக்கு தான் வந்து திருவண்ணாமலை தீபம். நம்ம வந்து ஒரு நாள் முன்னாடியே வந்துட்டோம். ஸோ மாடுங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு நாள் முன்னாடி இருந்தே வந்துட்டு தான் இருக்குங்க. ஸோ அப்படியே வந்து பார்ப்போம். அதான் எத்தனை ஜோடி கொண்டு வந்திருக்கீங்கன்னா?
ஒரு இருபது ஜோடி வந்து
இருபது ஜோடி. எல்லாம் வந்து வளர்ப்பு கன்று தானா?
வளர்ப்பு தான் எல்லாம்.
எந்த ஒரு நம்மளது?
நம்ம
வாணியம்பாடி. இதெல்லாம் நம்மளதேவா? Okay okay. எல்லாம் வந்து வளர்ப்பு கண்ணு வளர்ப்பு கண்ணுங்க தான் அண்ணா கொண்டு வந்திருக்காரு. எல்லாம் வந்து ஒரு ஒரு ரெண்டு வருஷத்துக்குள்ள தானா எல்லாமே?
எல்லா வருஷம் ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷம்
ஒன் ஒன்றரை வருஷம் அவ்வளோதான். சரி சரிங்கண்ணா. எப்படி இருக்குன்னா வியாபாரம் சேல்ஸ் ஆயிருக்கா? மீடியமாக தான் இருக்கு. சரி சரி. இப்போ இந்த மாதிரி ஜோடியெல்லாம் எடுத்தால் எவ்வளோ வருதுண்ணா வேலை?
நாற்பது ரூபாய்க்கு முன்ன பின்ன வரும்.
நாற்பது ரூபா முன்ன பண்ண வந்துடும். சரி சரி. எல்லாம் வந்து இதை விட சின்னதாக இருக்கு. இதுவும் நம்ம இதுதான். இது எவ்வளோ வரும் ஜோடி?
இது முப்பது ரூபாய்க்கு மேலே.
முப்பது ரூபாய்க்கு மேலே வந்துடும். சரி சரிண்ணா. எல்லாம் காலக்கண்ணுக்கு தானா இல்லை எல்லாமே காலக்கண்ணா தான்?
காலக்கண் தான் எல்லாம்.
சரி சரிங்கண்ணா. ஏய், எல்லா வருஷம் வருவீங்களா நீங்கள் இங்கே?
மா எல்லா வருஷம் ஆமாம், விடாத வந்துடும்.
இல் ஓகே ஓகே.
ஆமாம், தீபத்துக்கு வரையும் விடாத வந்துடும்.
அது இல்லாமல் நம்ம ஊர் சந்தையிலும் சேல்ஸா?
ஊர் சந்தைக்கு மாமலாம்
மாமூலாக சந்தைக்கும் போயிட்டு இருக்கு. Okay okay. உங்கள் பேர்னா?
பார்ட்டி.
ஓகே. இன்னும் அந்த சைடு போனோம்னா இதை விட பெரிய காளைங்களும் இருக்குது, சின்ன சின்ன கலர் இந்த நாட்டு கன்றுங்களும் இருக்குங்க. நிறைய வரும் இந்த மாதிரி வந்து நாட்டு கன்றுங்க. வாங்க போறீங்கன்னா தாராளமாக வாங்க, நாளைக்கும் வரலாம். நாளைக்கு மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு சேல்ஸ் ஆகிடும் நாளைக்கு வந்தீங்கன்னா. இல்லை நாளைக்கு தான் எல்லாருமே தீபத்துக்காக வருவாங்க, நிறைய பேர் வாங்கிட்டும் போவாங்க. எல்லாம் எப்படி இருக்கு பாருங்க கன்றுங்க ஒவ்வொன்றுமே. இதுலேயே வந்து உங்களுக்கு வந்து வண்டி காளைங்க அந்த சைடு இருக்கு. எல்லாம் ரேஸ்க்கு ஆகிற கன்றுங்க.
அதான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஹவர் ஒன் ஹவருக்கு நம்ம வந்து வீடியோஸ் எடுத்து முடிக்கணும். மேக்ஸிமம் வந்து எடுத்துட்டோம் வீடியோஸு. ஏன்னா வந்ததே நம்ம வந்து ஒரு ரெண்டு மூணு மணி போல் தான் வந்தோம். முடிஞ்ச வரைக்கும் வந்து கவர் பண்ணோம். இங்கே மழை கிடையாது. ஸோ நைட்டுக்கு வந்தால் வரலாம். அப்படியே உள்ளே போனோம்னா வண்டி காளைங்கெல்லாம் இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து விலை கேட்டோம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி பேட்டி எடுத்துட்டோம். ஸோ அப்படியே வந்து ஒரு ரவுண்டு காட்டுறேன். இல்லை இந்த லைனில் இருக்குது பாருங்கள் வண்டி காளைங்க. ஃபுல்லாக வந்து வண்டி காளைங்க தான். இன்னும் வரும், நாளைக்கும் வந்து இன்னும் அதிகமான அளவில் வரும் காளைங்க. ஏன்னா வந்து நாளைக்கு தான் வந்து நிறைய கூட்டமும் வரும். அதனால் வந்து நாளைக்கு வந்து இன்னும் பெரிய காளைங்கெல்லாம் வந்து இறக்குவாங்க. இல்லை வந்து குதிரைங்கெல்லாம் வந்திருக்குங்க. நிறைய வந்து குதிரைங்களும் சரி ஒட்டகமும் சரி எல்லாம் வந்திருக்குங்க.
நிமிஷம்.
ஒட்டகம், குதிரை, மாடுங்க எல்லாமே வந்திருக்குங்க.
இந்த படத்துல நடிச்ச மாதிரி விஜயகாந்த் நடிச்ச குதிரை குதிரை மாதிரி இருக்கா? இந்த வெள்ளை.
தான் கேக்குறோம்.
ஆ ஆ, ஆ.